Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா சூப்பரான எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸில் 8 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மேலே புள்ளியெல்லாம் இல்லாமல் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன ஆரஞ்சு பழம் சைஸுக்கு இருக்குது, கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்குது. அதனால வந்து நான் 8 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் 10 15 கூட எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு ஈரம் இல்லாமல் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து அரை கிலோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி துணி, ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சீசனில் வந்து எலுமிச்சை பழம் வந்து விலை மலிவாக கிடைக்கும். அதே மாதிரி நல்லா பெருசு பெருசாக கலர்ஃபுல்லாக நல்லா பழுத்த பழமாக கிடைக்கும். விலையும் கம்மியாக இருக்கும். மேலே அந்த புள்ளியெல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எலுமிச்சை பழம் இந்த சீசனில். வெயில் காலத்தில் எலுமிச்சை பழம் வந்து நல்லா வாடி போன மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் விலையும் அதிகமாக இருக்கும். ஒரு எலுமிச்சை பழமே 5 ரூபா 6 ரூபா அப்படின்னு விற்பாங்க. விலையும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காய் வந்து நல்லா பழுத்த பழம் இல்லாமல் கொஞ்சம் பச்சையாகவே இருக்கும். ரொம்ப கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் தோலெல்லாம் மேலே. அந்த மாதிரி சீசனில் போடாமல் இந்த மாதிரி நல்லா பழுத்த பழமாக போட்டிங்கன்னா ஊறுகாவும் நல்லாயிருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஊறுகாய். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா உள்ளே உப்பு காரம்லாம் ஊறாது, ஊறத்துக்கு லேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மண் பாத்திரம் எதனா இருந்தால் கூட அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அலுமினிய பாத்திரம் வச்சு இந்த மாதிரி லெமன் போட்டு ஊற வச்சிங்கன்னா இந்த லெமனோட புளிப்பும் உப்பும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பாத்திரம் வந்து நல்லா கருப்பாயிடும். அதனால் இந்த மாதிரி அலுமினியம் பாத்திரம் இல்லாமல் சில்வர் பாத்திரம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே வீட்லேயே தட்டு மூடி ஒரு 2 நாள் வச்சுருங்க. அப்படியே நல்லா ஊறட்டும். உப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா ஊறுற வரைக்கும் அப்படியே வீட்டிலே வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். 2 நாள் அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து 2 நாள் ஆயிடுச்சு பாருங்கள். உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி பழம் நல்லா ஊறி இருக்குது. நல்லா தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்கள். இதை வந்து அப்படியே ஒரு துணி வச்சு கட்டிட்டு வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணி கட்டிட்டு வெயிலில் வைக்கும்போது தூசி எதுவும் அதில் விழாது. அதே மாதிரி வெயிலும் நல்லா படும். அதனால் இந்த மாதிரி துணி வச்சு கட்டிட்டு அப்படியே வெயிலில் வச்சுருங்க. இது ஒரு 2-3 நாள் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. தினமும் காலையில் ஒரு முறை கலந்து விட்டுட்டு திரும்பவும் வெயிலில் வச்சுருங்க. அந்த மாதிரி 3 நாள் தொடர்ந்து வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய வைக்கும்போது அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். இது அப்படியே 3 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து 3 நாள் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து தினமும் காலையில் ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா துணி கட்டி வெயிலில் வச்சுருங்க. அதே மாதிரி 3 நாள் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன் நான். அதில் இருக்க தண்ணி மொத்தமே நல்லா வெயிலில் நல்லா சுண்டி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் நல்லா உப்பில் ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த தோல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வந்து இது தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து 1/2 கேஜி தான் எடுத்திருக்கேன். அந்த 1/2 கேஜி லெமனுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை பொடி பண்ணி இதிலேருந்து கொஞ்சமாக பவுட்ரு அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சிட்டு இதுலேருந்து 1 டீஸ்பூன் மட்டும் எடுத்து ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துடாதீங்க. நான் மிக்சியில் அரைப்படாது அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே வறுத்து எடுத்துட்டேன். அதிலேருந்து 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக சூடாகட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை நம்ம ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் ஆறிடக்கூடாது. ரொம்ப ஆறிடுச்சுன்னா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகாது. அதனால் சும்மா லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா அந்த வெது வெதுப்பான எண்ணெயை ஊறுகாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் மிளகாத்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இது வந்து திரும்பவும் 2-3 நாள் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய வைக்கும் போது ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உப்பு காரம் எதனா பத்தலைன்னா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். செக் பண்ணிக்கிறேன் நான். எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சம் உப்பும் காரமும் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வெயிலில் வச்சு ஒரு 2-3 நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், 2 நாள் வெயிலில் வச்ச உடனே அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம எலுமிச்சம்பழம் ஊறுகாய். இது வந்து தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணும்போது மட்டும் ஸ்பூன் வச்சு ஈரம் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.